வணக்கம் நேயர்களே, நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை. பெருமாளை பற்றின ஒரு தெய்வீக சம்பவத்தை பற்றி பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க பெருமாளோட தீவிர பக்தை. அவங்க சதா சர்வ காலமும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு பெருமாள் அப்படியே தியானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் பெருமாள் அவங்க முன்னாடி தோன்றி, பாட்டி உங்களுக்கு என்ன வரம் வேணும், நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ நான் தர்றேன் அப்படின்னாரு. உடனே இந்த பாட்டி என்ன கேட்டாங்கன்னா, நான் ஒரு மாட மாளிகையில் 7வது மாடியில் நின்றுக்கிட்டு கீழ்த்தளத்தில் இருக்கிற என்னோட எள்ளு பேரன் தங்கத்தட்டில் சாப்பிட்றத நான் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டாங்க. உடனே பெருமாளை ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த வரத்தை கொடுத்தாரு. கொடுத்துட்டு சொன்னார், பாட்டி நீங்கள் எவ்வளவு அறிவாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே வார்த்தையில் நீங்கள் தெளிவாக நீங்கள் இந்த வரத்தை கேட்டீங்க. அதாவது நீங்கள் 7வது மாடியில் இருக்கணும் அப்படி நின்றுட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு மாட மாளிகை உள்ள ஒரு வீடு உங்களுக்கு சொந்தமாக அமையணுங்கிறதையும் கேட்டீங்க. அதே சமயத்தில் கீழ்த்தளத்தில் உங்களோட எள்ளு பேரன் அப்படின்னா உங்களோட பேரனுக்கும் பேரன் அவன் கீழ்த்தளத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத அப்படின்னா அந்த பேரன் இருக்கிற அந்த அவன் சாப்பிட்ற அழகை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளவு ஆயுள் வேணுங்கிறதையும் கேட்டுட்டீங்க. அப்புறம் இந்த 7வது தளம்னு நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த படியில் ஏறி இறங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உடல் நலம் வேணும், ஆரோக்கியம் வேணுங்கிறதையும் கேட்டீங்க. அப்புறம் உங்கள் எள்ளு பேரன் தங்கத்தட்டில் சாப்பிட்றத பார்க்கணும் அப்படின்னீங்க. அந்த தங்கத்தட்டில் சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு செல்வ வளம் இருக்கணும், சுபிஷம் வீட்டில் நிலவணுங்கிறதையும் நீங்கள் கேட்டுட்டீங்க. அப்புறம் நீங்கள் 7வது மாடியிலேருந்து பார்க்குறப்ப அந்த உங்கள் பேரன் சாப்பிட்றது பார்க்கணுங்கிறப்ப உங்கள் கண் பார்வையும் நல்ல கூர்மையாக இருக்கணும், அதாவது அவயவங்கள்லாம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதையும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதையும் இது மூலமாக கேட்டீங்க. அதாவது இந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லா வளமும் நலமும் நல்லா கிடைக்கிறபடி ஒரே வார்த்தையில் நீங்கள் வர கேட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த வரத்தை கொடுத்தாரு. அதாவது நம்ம பேசுகிறது குறைந்த அளவு சொற்களாக இருந்தாலும் அது தெளிவாக இருந்ததுன்னா அதுக்கு பலன் கிடைக்கிறது ரொம்ப உறுதி அப்படிங்கிறது இந்த சம்பவத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்.